இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ ஏர் கண்டிஷனிங் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சுப்ரோஸ் லிமிடெட் இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அசம்பிளி டிபார்ட்மெண்ட் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாஸ் கேண்டிடேட் ஒன்லி இந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனிலேருந்து தாம்பரம் வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓல்டு பெருங்களத்தூர், மணிவாக்கம், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஊரப்பாக்கம், எஸ்பி கோயில், மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, வாலாஜாபாத், வாரணவாசி போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகள் எல்லாமே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில் இருக்க வேண்டியது அவசியம்னு பார்த்தீங்கன்னா, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடணும். இந்த வேலைவாய்ப்பிற்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கு முயற்சிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.